அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமா என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டு இன்றோடு பதினாறாவது நாளாக இருக்கக்கூடிய தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், என்னவெல்லாம் நடக்கிறது காசாவை ஒட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பில் என்ற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக பெரும் கண்டனத்தை அந்த செய்தி தொடர்பாக வெளியிட்டும் இருக்காங்க. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீனுடைய வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதியில் தற்போது ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தா இயக்கம் Palestine authority என்ற பேரில் தான் அவங்க ஆட்சியை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யாசர் அரஃபாத்துடைய கையில் தான் இந்த ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆஸ்லோ ஒப்பந்தத்திற்கு பிறகு யாசர் அரஃபாத்துடைய மரணத்திற்கு பிறகு பொறுப்புக்கு வந்தவர்கள் தான் Mahmoud Abbas. இப்பொழுதும் அவர் தான் பொறுப்பிலே இருக்கிறார். தொண்ணூறு வயதுகளை தாண்டி ஒரு முதியவராக இருக்கக்கூடிய நிலையில் இவர் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கினுடைய மிக முக்கியமான பல இடங்களையும் கைப்பற்றி அதை இஸ்ரேல் என்று அறிவித்துக் கொண்டது. பாலஸ்தீனுடைய பகுதியில் இப்படியான ஒரு சூழலில் தொண்ணூறு வயதுகளையும் தாண்டியும் அந்த பதவியை விட்டு கொடுத்து விட்டு செல்வதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அப்படியான சூழலில் நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறாரு. பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன அதிகார சபை மூலமாக அது என்ன சட்டம் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னால், திடீரென ஏதாவது ஒன்று நடந்தால் அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக பிஎல்ஏவினுடைய நிர்வாகக் குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திகள் தான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. அதாவது Mahmoud Abbas திடீரென மௌத்தாயிட்டார், இறந்துட்டார் என்று சொல்லி சொன்னால் அவருடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் ஆட்சியை ஆட்டோமேட்டிக்காகவே கையில் எடுத்துக்கிறனும், வேறு அதுக்கு தேர்தல் நடத்தணுமோ அப்படியான எந்த விதிமுறைகளும் கிடையாது என்று சொல்லி எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கையில் ஆட்சி போயிடக்கூடாது, இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்கணும், இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்க அரபு நாடுகளுக்கு விசுவாசம் இருக்கணும், பாலஸ்தீனம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஜெருசலம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ன அநியாயத்தை அவங்க வந்து பண்ணினாலும் பரவாயில்லை, தொண்ணூறு வயதானாலும் பதவியை நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், திடீர்னு நான் மௌத்தா போயிட்டேன்னா என் இடத்துக்கு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு அல்லக்கையே நியமிச்சிருக்கக்கூடிய நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடுமையான கண்டனத்தையும் சுயநலமான தீர்மானம் என்கிற மிகவும் கடுமையான காட்டமான கண்டன அறிக்கைகளையும் அவர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இஸ்ரேலிய நீதிமன்றம் சில விதிமுறைகளை நியமித்து கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் வர முடியும் என்று சொல்லியிருக்காங்க.
இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் ஓப்பனாக அங்கே வந்துவிட முடியாது, என்னவெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க அப்படியெல்லாம் காட்டிட முடியாது. எதை அவங்க வந்து பார்க்கிறாங்களோ, எதை அவங்க கண்காணிக்கிறாங்களோ அதனுடைய ஆதாரங்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய இராணுவத்தால் கண்காணிக்கப்படும், பார்க்கப்படும். அதற்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணலாம் என்று கேட்டால் அவற்றை வெளியிட முடியும். குறிப்பாக இப்போ எது காசா என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோலில் இருக்குதோ அந்த பகுதிகளுக்கு அவங்க வரமாட்டாங்க. இஸ்ரேலினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காசாவினுடைய பகுதிகளுக்கு தான் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அப்படி வருகிற நேரத்தில் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சார்பாக, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சார்பாக என்ன பண்ணுற வரக்கூடிய பத்திரிகையாளருக்கு நாங்கள் இன அழிப்பு பண்ணலை, நாங்கள் ரொம்ப நல்லவங்க, நாங்கள் எந்த பிழையும் பண்ணலை என்றதை காட்டுகிற விதமாக சில ஏற்பாடுகளையும் செய்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தயாராக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய எடியோ தகர்னோத், அதே போன்று இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட பத்திரிகைகள் இந்த செய்திகளை ஒரு முக்கியமான செய்தியாக கோடிட்டு காட்டியிருக்கின்றன. அதற்கான காரணமும் இருக்கு. என்ன என்னன்னா, பத்திரிகையாளர்களை உள்ள விட்டா உள்ள விட்டதும் அவர்கள் பார்த்து முடிவெடுத்துக்கிடுவாங்க, ஆனால் இவங்க தான் கூட்டிட்டு போவாங்களாம் என்று கிண்டலாகவும் தான் அந்த செய்தியை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு இஸ்ரேல் தயாரில்லை என்பது தெளிவாக தெரியக்கூடிய நிலையில் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ மஹமூது அப்பாஸினுடைய ஆட்சி என்று பெருமை பேற்றிக் கொள்ளக்கூடிய ஆட்சி இருக்கிற தருணத்திலேயே உள்ள புகுந்து இன்றைக்கு நாற்பது அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழ்நிலைமையில காசாவுக்குள் ஏற்கனவே அவங்க எடுத்துக்கிட்டு போன கொன்று எடுத்துக்கிட்டு போன ஜனாசாக்கள் நாற்பத்தோரு ஜனாசாக்களை கொடுத்திருக்காங்க. அந்த நாற்பத்தோரு ஜனாசாக்களையும் அடையாளம் காண முடியவில்லை. அடையாளம் காணாமலேயே அடக்கம் செய்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீனுடைய சுகாதார அமைச்சகம். எனவே காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள், உயிரோடு கைது செய்யப்பட்டவர்கள், அதற்கு பிறகு ஜனாசாவாக எடுத்து செல்லப்பட்டவர்கள் என்று அத்தனை பேர்களுடைய உடல்களும் கொல்லப்பட்டதற்கு பிறகு சிதைக்கப்பட்டிருக்கிறது. உட உருவங்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. அவர்களுடைய உடல் உறுப்புகள் திருடப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் முன்வைத்து வருவதை நம்ம பார்க்க முடியும். அநியாயம்னா யாருமே கற்பனை பண்ணாத ஒரு அநியாயத்தை இப்படியும் மனிதர்கள் ஈடுபடுவார்கள் அநியாயத்தில் என்று நினைக்கிற அளவுக்குண்டான உச்சக்கட்ட அநியாயங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடத்தி இருக்கிறது, இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவத்துக்குள் ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இரண்டு வாரங்களுக்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான இழப்புகள் வந்திருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் மனித அலட்சியம் காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றது. உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு போமையோ அல்லது ஏதோ ஒரு ஆயுதத்தை அவங்க வந்து அலட்சியமாக கையாண்டதுனால தான் இந்த அட்டாக் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சேனல் செவன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எப்படியான அழிவுகள் வந்திருக்கிறது என்பது இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்துக்குள் ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
பாரிய அழிவு என்று ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் மாத்திரம் இதுவரைக்கும் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலதிக செய்திகள் வருகிற போது உங்களோடு நாம் அதை விவரமாக பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளோடு, காசாவில் நான்கு கைதிகளுடைய உடல்கள் அடக்கம் செய்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு போனாங்க. இந்த யுத்தத்துக்குள்ள இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலியர்களும் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய உடல்களை திருப்பி ஒப்படைக்கணும் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமெரிக்க மத்தியஸ்தம் செய்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய விதிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்குள்ள காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உடலை தேடிக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் தற்போது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் ஈஜிப்தினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதே போன்று செஞ்சிலுவை சங்கத்தினுடைய ஆட்களும் உடல்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி தேடக்கூடியவர்களுக்கு நான்கு பாடிகளை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாயிருக்கு. உண்மையிலே அடக்கினவன் தானே தேடி எடுக்கணும். அடக்கின குரூப் ஒரு சாரராக இருக்கும் போது வேற யாரோ போய் அந்த பாடியில் ஒரு யுத்தம் நடந்த இடத்தை தேடுறதா இருந்தால் அடையாளமே தெரியாமல் போயிருக்குது. அடக்கினவர்களுக்கு கூட ஓரளவுக்கு இதுவாக இருக்கலாம் என்கிற ஒரு கெஸ்ஸிங் வரலாம். ஆனால் யாரோ ஒருத்தர் போய் தேடினா அவங்க எந்த அடிப்படையில் அது பூமி எவ்வளவு தூரம் தோண்ட போகிறாங்க என்கிற கேள்விகள் எல்லாம் இல்லாமல் இல்லை. அப்படியான சூழலில் தான் நான்கு போடிகள் வந்து பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகிருக்கிறது. செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் இன்றைக்கு குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துகிறது. காசாவினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய சுஜாயியா ஜங்ஷனுக்கு அருகாமையில் தான் இடம்பெயர்ந்த மக்களுடைய முகாம்களுக்கு அருகாமையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் யாரும் கொல்லப்பட்டதாக சகிதானதாக செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் பாரிய குண்டு தாக்குதல்கள் வீசப்பட்டிருக்கிறது. முகாம்களுக்கு அருகாமையில்லை என்ற செய்திகள் வெளியாகிருக்கிறது. அகதிகளாக சென்று யுத்த நிறுத்தம் என்ற நிலையில் கொஞ்சம் அமைதியாக வாழ நினைக்கிற மக்கள் மீது கூட இப்படியான அநியாய தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நிலையில தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கும் வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய ஜெனின் பட்டாலியனுக்கும் இடையில உச்சகட்டமான மோதல் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழுவினுடைய ஜெனின் பட்டாலியன் இன்றைக்கு பாரிய இழப்புகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதுவரைக்கும் அவருடைய செய்தி பிரகாரம் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஜெனின் பட்டாலியன் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதே நேரத்தில் ஒரு இராணுவத்தினுடைய வெகிக்கிங்ஸ் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு வெளியாகியிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு முதல் தடவையாக தெற்கு இஸ்ரேலினுடைய பகுதிகள் அவசர காலநிலை நீக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக வாழலாம், உங்களுக்கான அச்சுறுத்தல் இனி இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவசர கால நிலையை நீக்குவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி காட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளுடைய தொகுப்பாக இவற்றைத்தான் நம்ம பார்க்கிறோம். எனவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் காஸ் காசாவினுடைய அடுத்த அடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்திலே நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை.